விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுமா? கேட்ட பிள்ளைகள் இருக்குதானே, ஒரு கதையை கேட்ட பிள்ளைகள், கதை சொன்ன பிள்ளைகள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால சொல்ல முடியுமா? பிறகு நீங்கள் அப்படியான ஒரு கதையை உங்களால் உருவாக்க இயலுமான்னு கேட்கிறோம். இந்த கேள்விகள் அவ்வளோ நீங்கள் பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு கதை ஒன்றை நீங்கள் வாய்ச்சிருக்கலான்னு கேட்கிறோம், அல்லது கேட்டிருக்கலான்னு கேட்கிறோம். பிறகு அதுக்குள்ள ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லிடுமான்னு கேட்கிறோம். உங்களுக்கு அப்படி ஒரு கதையை சொல்லிடுமான்னு கேட்கிறோம். நீங்கள் அப்படியான கதையை ஒன்றை உருவாக்க முடியுமான்னு. இந்த 4 படிமுறைகளுக்குள்ள இருக்குது. இந்த நினைவு புத்தகத்தில் நாங்கள் கேள்வி கேட்கிறதுல 4 விதமான அம்சங்கள் இருக்குது. ஒன்று நீங்கள் கேட்டிருக்கலான்னு கேட்கிறோம், இன்னும் ஒன்று கேட்கிறோம் அந்த கதை சம்பந்தமாக உங்களுக்கு இன்னும் சொல்ல முடியுமான்னு கேட்கிறோம், நீங்க அந்த கதையினூடாக ஏதாவது அறிஞ்சிருக்கலான்னு கேட்கிறோம், உங்களுக்கு அப்படி ஒரு கதையை சொல்லிடுமான்னு கேட்கிறோம். அப்ப பிள்ளைகளை என்ன செய்யறோம்னா அந்த எண்ண கருக்களுக்குள்ள கொண்டு வாரம். பெரும்பாலான பிள்ளைகள் நமக்கு தருகிற விட இல்லை என்று தான் தரப்போகும், இல்லை இல்லைன்னு தான் சொல்ல போதும். பெரும்பாலான பிள்ளைகளுக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்ப இப்ப நம்ம அவடத்தை நமக்குரிய ரோல் என்னென்றால் அந்த கதை சம்பந்தமான ஒரு எண்ணக்கருவை பிள்ளைக்குள்ள கொண்டு வரணும். அப்படியாக இருந்தால் நாங்கள் ஏதாவது ஒரு கதையை நாங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்ல ஆரம்பிப்போம். இப்ப நாங்கள் சில நேரங்கள்ல படங்கள் எல்லாம் கீறி கதை சொல்ற ஒரு பாணி ஒன்று இருக்குது. இது கிணறாம், இது உமாவாம், இது வாப்பாவாம், அப்படியே போட்டு போட்டு போறோம். அந்த கதைகள் சில நேரம் முடிகிறதும் இல்லை. என்ன சும்மா பிள்ளைகளை விரட்டுறதுக்காக அப்படியே வந்து இப்படி கீறி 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 நம்ம சில நேரம் நானெல்லாம் அந்த கதைகளை 2 மணி நேரம் எல்லாம் சொல்லுவோம், ஒன்றும் இல்லை, சும்மா சொல்றதா. அப்படி கதைகள் இல்லாமல் நாட்டார்களுக்கு சில கதைகள் இருக்குது. பிரபல்யமான சில எழுத்தாளர்களுடைய ருத்ரா அப்படி நிறைய மாச சிவலிங்கமாக்கள்ல கதை புத்தகங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவர்கள் இலங்கையினுடைய மிக முக்கியமான கதை சொல்லிகளாக இருந்திருக்கிறார்கள். இப்போ நாங்கள் ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு பின்னரம் ஐ சேனல்ல 5 மணிக்கு பிறகு இந்த மாச சிவலிங்கம் கதை சொல்லுவார். இப்போ அவர் கதை சொல்ற நேரம் நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆக்ஷன் நிறைய இருக்கு. இப்போ அந்த குரங்கு வந்துச்சு, அந்த குரங்கு சிக்கு வந்துச்சு, அந்த வாழைப்பழத்தை விட்டு உரிச்சி அந்த வாழைப்பழம் அந்த உரிச்சு அது சாப்பிட்றது அதெல்லாம் செஞ்சு காட்டுவார். அந்த ஆக்ஷன் எல்லாம் எங்களுக்கு என்ன என்றால் அந்த கதையை திருப்பி ஒருக்கா நாங்கள் கேட்கணும் என்ற ஒரு உணர்வு ஒன்று எங்களுக்கு கொண்டு வருது. இப்போ அவடத்தை நாங்கள் ஒரு மாஸ்டர் சிவலிங்கமாகவும் நாங்கள் அவடத்தை ஒரு வேறு ஒரு ஆளாகவும் நாங்கள் மாறி பிள்ளைக்கு ஒரு கதை சொல்லணும். அப்படி கதை சொல்லக்குள்ள இவங்க என்ன ஒரு கதையை நமக்கு போட்டிருக்கிறாங்க. நாங்கள் பிறகு பார்ப்போம். இந்த கதைகள் சம்பந்தமான வகைகளாக 3 கதைகளை அவர்கள் அடையாளப்படுத்துறாங்க. முதலாவது கதை உண்மை கதை சொல்றாங்க. ஏன் அதற்கு உண்மை கதை என்று வைக்கிறாங்க என்றால், இப்ப நாங்கள் ஒரு பெரிய காலங்கள்ல நீங்கள் வந்து பல்கலைக்கழகங்கள்ல போய் சிறுகதைகள், சிறுகதையினுடைய அப்படியெல்லாம் போகக்குள்ள சிறுகதைகளுக்குரிய வகைகள் என்றெல்லாம் நாங்கள் படிக்கிற நேரம் எல்லாம் விட்டுட்டு இவங்கள் 3 விதமான கதைகளுக்குள்ள இந்த கதைகளை கொண்டு வராங்க. ஒன்று உண்மை கதைன்னு சொல்றாங்க. உண்மை கதைன்றது என்ன சொல்றாங்க என்றால், ஒரு எழுத்தாளர் அதை எழுதியிருப்பார், அதாவது பேர் இருக்கு.
அவர் ஒரு இயற்கையை பற்றி, இயற்கையிலே காணப்படுகின்ற ஒரு விலங்குகளை பற்றி, ஒரு தாவரத்தை பற்றி, மனிதர்களை பற்றி, மனிதர்களுடைய பாத்திரங்களை வச்சுக்கொண்டு, அது தாய் தகப்பன் அப்படி ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கொண்டு ஒரு கதையை சொல்லி அந்த கதையை சொல்லியிருப்பார். அதை நாங்கள் உண்மை கதைகள் என்று சொல்றோம். அப்ப உண்மை கதை என்று சொல்றதினுடைய அர்த்தம் என்னென்ன வருது என்றால், அந்த கதையில காணப்படுகிற உண்மை என்பது அர்த்தம் அல்ல. அந்த கதையில காணப்படுற உண்மை அல்ல, அது ஒரு ஓத்தர் இருப்பார், எழுத்தாளர் ஒருவர் இருந்து கொண்டு அந்த கதையினுடைய ஆசிரியராக இருப்பதுதான் உண்மை கதை என்பதை நீங்க நம்ம விளங்கிக் கொள்ளணும். கதையில உண்மை இருக்கா இல்லையான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் ஏதோ ஒரு விஷயத்தை கற்பனையிலேயும் உண்மை கதை எழுதலாம், ஏதோ ஒரு உண்மை கதை. உண்மை கதை என்பதுடைய அர்த்தம் என்னென்றால், அந்த கதையினுடைய ஆசிரியர் ஒருவர் இருப்பார், அதில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள்ல யதார்த்தபூர்வமான விஷயங்கள் இருக்கும். அது ஒரு துயரத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது ஏதாவது வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒன்று சம்பந்தமாக இருக்கும். நம்ம வாசிச்சு கொண்டு போகிற நேரம் அது நடந்த மாதிரியே இருக்கும். அப்படி உண்மை கதைகள் நிறைய இருக்குது. உதாரணமாக